வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாணவர்களுக்கு கல்வி அமைச்சின் மகிழ்ச்சி தகவல். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. செவ்வந்தி கைதின் பின்னணி, போலீசார் கவனத்தை திசை திருப்ப வகுத்த ரகசிய திட்டம். தேர்தலை நடத்த வேண்டும் என்பதே தமிழ் பேசும் மக்களின் கோரிக்கை, வரதராஜ பெருமாள் கருத்து. 11 மாவட்டங்களுக்கு விடுத்திருந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிப்பு. யாழ் குடத்தனையில் வாளுடன் உலாவி திரியும் இளைஞர் அதிகாலையில் சுற்றி வளைத்த போலீஸ் ராணுவம். யாழ் தீகவ பாடசாலைகள் நீக்கம், வெடிக்கும் மற்றுமொரு சர்ச்சை. 30 கோடி ரூபாய் பெறுமதியான பொக்கிஷம் ஒரே இடத்தில் மீட்பு, சந்தேக நபர் மடக்கி பிடிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். அடுத்த கல்வியாண்டில் தரம் 1 மற்றும் தரம் 6 மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்படாது என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இதன்படி தரம் 1, தரம் 6 மாணவர்களுக்கு சுயகற்றல் கையேடுகள் வழங்கப்படும் என கல்வி பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சுயகற்றல் கையேடுகள் தற்பொழுது அச்சிடப்படுகின்றன. இந்த தரங்களில் கற்கும் மாணவர்களுக்கான புத்தக பைகளின் எடையும் குறைக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். இலங்கையின் மத்திய மாகாணங்களில் உள்ள அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் 21ஆம் திகதி விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பண்டிகைக்கு மறுநாளான 21ஆம் திகதி விசேட விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய மாகாண ஆளுநரால் குறித்த விசேட விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
2024 2025 ஆண்டில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் செலவுகள் 15.1% குறைந்து ரூபா 275.6 பில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நிதி மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விமான எரிபொருள் செலவுகளில் 20.4% குறைப்பு, குத்தகை அடிப்படையில் வாங்கப்பட்ட விமானங்களுக்கான விமான வாடகை மற்றும் பராமரிப்பு செலவுகளில் 68% குறைப்பு மற்றும் பழுது பார்க்கும் செலவுகளில் 13.2% குறைப்பு ஆகியவை இதன் முக்கிய காரணம் என்று அறிக்கை கூறுகின்றது. 2024 2025ஆம் ஆண்டில் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் வரிக்கு பின்னராக நிகர இழப்பு ரூபா 8.4 பில்லியன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்டகால செயல்பாட்டு திறமையின்மை மற்றும் ரூபா 586.5 பில்லியன் கடன் சுமை இதற்கு முக்கிய காரணங்களாகும் என்று தெரிவித்துள்ளது. தேசிய விமான நிறுவனத்தை காப்பாற்றும் முயற்சியில் விமான நிறுவனத்தின் தற்போதைய நிதி சிக்கல்களை ஆதரிப்பதற்காக அரசாங்கம் 2024ஆம் ஆண்டில் விமான நிறுவனத்துக்கு ரூபா 9.8 பில்லியன் நிதி பங்களிப்பை வழங்கியுள்ளது. அரசாங்கம் 175 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள சர்வதேச இறையாண்மை பத்திரங்களை மறுசீரமைப்பதில் உதவ முன்வந்துள்ளது. விமான நிறுவனத்தின் நீண்டகால கடன் சேவைகளை தீர்க்க அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. கடன் தீர்வுக்காக 2025 பட்ஜெட்டில் ரூபா 20 பில்லியன் ஒதுக்கீடு அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது.
கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் கணேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக கும்பல் உறுப்பினரின் கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கடந்த மே மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்ற காலப்பகுதியில் நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் சுமார் 3 மாதங்களாக அவர் நாட்டினுள் ஒளிந்திருந்ததாகவும் இஷாரா செவ்வந்தி விசாரணை அதிகாரிகளிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் பக்கம் பாதுகாப்பு அதிகாரிகளின் கவனம் திசை திரும்பிய போது குறித்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். நேபாளத்தின் தலைநகர் காத்மாண்டுவிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பக்தபூர் திப்பஸ் பார்க் பிரதேசத்தில் வைத்து செவ்வந்தி உட்பட மேலும் 5 சந்தேக நபர்கள் கடந்த 13ஆம் தேதி கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். நேபாளத்தில் அழைத்து வரப்பட்ட 6 பேரையும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் உள்ள அனைத்து கட்சிகளும் இலங்கையில் உள்ள அனைத்து முற்போக்கு ஜனநாயக சக்திகளும் அரசு தேர்தலை நடத்தி வைக்க வேண்டும் என்று இணைந்த வடக்கு கிழக்கு மாகாண சபை முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் தெரிவித்துள்ளார்.
யாழ் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ள கட்சிகளோடு நான் இணைந்து நடத்திய கலந்துரையாடலின் போது மாகாண சபைகளுக்கான தேர்தலை உடனடியாக எந்த வகையான காரணமும் சொல்லி காலம் தாழ்த்தாமல் உடனடியாக வைக்க வேண்டும். அந்த கோரிக்கையை அனைத்து தமிழ் பேசுகின்ற மக்கள் மத்தியில் உள்ள கட்சிகளும் இலங்கையினுடைய அனைத்து கட்சிகளோடு இணைந்தும் தனித்தனியாகவும் முன்வைக்க வேண்டும் என்ற அந்த இணக்கத்தோடு கலந்துரையாடல்கள் நடைபெற்றதாக நான் நினைக்கின்றேன். தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது இலங்கை மக்கள் அனைவருடைய கோரிக்கையாகத்தான் பார்க்கின்றேன். நடத்தப்பட வேண்டிய தேர்தல்களை உரிய காலத்தில் நடாத்தாமல் இருப்பது அரசியல் யாப்புக்கு விரோதமானது. ஜனநாயகத்தை விரோதமாக்கி அதிகாரத்தில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினர் காரணங்கள் எதையும் கூறாமல் தேர்தல்களை நடாத்த வேண்டும். அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களோடும் இலங்கையினுடைய பல்வேறு சமூகங்களினுடைய அரசியல் சமூக பிரமுகர்களோடும் நான் நடத்தி வருகின்ற சந்திப்புகள் தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பதல்ல. தேர்தல் என்று வந்தால் தான் எப்படி ஒரு கட்சி தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்று பிரச்சனையே வரும். அந்த விடயங்களுக்கு நான் எந்த விதமான அக்கறையும் செலுத்துவதற்கு இல்லை. யாருக்கு வாக்களிப்பது என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். நடந்தால் யார் மாகாணத்தில் முதலமைச்சர் என்பது தெரியவரும். அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடல்கள் மாகாண ஆட்சிக்கான தேர்தலை அரசு நடத்த வைப்பது எப்படி நாங்கள் உறுதிப்படுத்துவது என்பது பற்றியும் மாகாண ஆட்சிக்கான அதிகாரங்களை எப்படி முழுமையாக முறையாகவும் பெற்றுக்கொள்வது என்பது பற்றியும் கலந்துரையாடலாகவே அமைந்தது. அதில் இலங்கை தமிழரசு கட்சி பங்கு பெற்று இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதுவேதான் உரையாடலாக இருந்திருக்கும். அது தொடர்பாக கட்சி எவ்வாறு அவற்றை முகம் கொடுக்கும் என்பது இப்போதைக்கு மிக பிரதான விடயமல்ல.
அதற்கு முதலில் தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் உள்ள அனைத்து கட்சிகளும் இலங்கையில் உள்ள அனைத்து முற்போக்கு ஜனநாயக சக்திகளும் அரசை தேர்தலை நடத்த வைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார்.
தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் 11 மாவட்டங்களுக்கு விடுத்திருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது.
தற்போதைய மழை மற்றும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை முன்னறிவிப்பை கருத்தில் கொண்டு மண்சரிவு எச்சரிக்கை இவ்வாறு நீடிக்கப்பட்டுள்ளதாக நிறுவனத்தின் சிரேஷ்ட விஞ்ஞானி கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்டத்தில் உடுநுவர மற்றும் உடுதும்பர, கேகாலை மாவட்டத்தில் புலத் கேஹிபிட்டிய மற்றும் யட்டியாந்தோட்ட, மாத்தளை மாவட்டத்தில் பல்லேபுல மற்றும் அம்பன்கோரள பிரதேச செயலக பிரிவுக்கு இரண்டாம் கட்ட எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தில் ஹல்துமுல்ல மற்றும் ஊவ பரணகம, காலி மாவட்டத்தில் நெலுவ, கம்பகா மாவட்டத்தில் அத்தனகல, கண்டி மாவட்டத்தில் தொல்தோட்ட மற்றும் தொழுவ, கேகாலை மாவட்டத்தில் மாவனெல்ல, ருவான்வெல்ல, அரநாயக்க மற்றும் ரம்புக்கனை ஆகிய பிரதேசங்கள் முதலாம் கட்ட எச்சரிக்கையின் கீழ் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. குருநாகல் மாவட்டத்தில் அலெவ்வ மற்றும் ரீதிகம, மாத்தளை மாவட்டத்தில் உக்வெல, ரத்தோட்ட, யட்டவத்த, மாத்தறை மாவட்டத்தில் பிட்டபெத்தர, மொனராகலை மாவட்டத்தில் மேதகம, நுவரெலியா மாவட்டத்தில் அம்புகமுவ, ஹிங்குராங்கெத்த, வலப்பனை, ரத்தினபுரி மாவட்டத்தில் கலவான, இம்புல்வே, எஹலியாகொட மற்றும் வெலிகே போல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை கிழக்கு மாளிகை திடல் பகுதியில் இன்று அதிகாலையில் இராணுவம் மற்றும் போலீசார் இணைந்து சுற்றி வளைப்பு ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர்.
குடத்தனை கிழக்கு மாளிகை திடல் பகுதியில் இளைஞர் ஒருவர் பலர் மீது வாள்வெட்டு மேற்கொண்டு இதுவரை பலரை காயப்படுத்தி வந்துள்ளார். அவர் பல தடவைகள் கைது செய்யப்பட்ட போதும் நீதிமன்றம் பிணையில் விடுவிப்பதும் பிணையில் சென்ற பின் மீண்டும் வாளால் ஆட்களை வெட்டி காயப்படுத்துவதும் வழமையாக இடம்பெற்று வருகின்றது. அண்மையில் பிணையில் சென்றிருந்த குறித்த இளைஞர் பல வீடுகளை தாக்கியும் பொருட்களை சேதப்படுத்தியும் வந்துள்ளதுடன் பலரை அச்சுறுத்தியும் வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு சில தினங்களுக்கு முன் வீதியால் சென்று கொண்டிருந்த ஒருவரை சரமாரியாக வாளால் வெட்டியும் காயப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் சில நாட்களாக மருதங்கேணி போலீசார் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு முயன்று மருதங்கேணி போலீசாரால் கைது செய்ய முடியவில்லை என்றும், இதனால் இன்று அதிகாலை ராணுவம் மற்றும் மருதங்கேணி போலீசார் இணைந்து குறித்த சந்தேக நபரை கைது செய்ய சென்றுள்ளனர். ராணுவம் மற்றும் போலீசார் இன்று அதிகாலையில் சுற்றி வளைப்பு செய்யவுள்ளதை அறிந்து கொண்ட குறித்த சந்தேக நபர் தப்பித்துக் கொண்டதாகவும் மருதங்கேணி போலீஸ் நிலைய தகவல் தெரிவிக்கின்றன. குறித்த வாள்வெட்டு சந்தேக நபர் வாளுடன் தொடர்ச்சியாக உலாவி திரிவதாகவும் இதனால் பாடசாலைக்கு கல்வி நிலையங்களுக்கு மாணவர்கள் செல்வதற்கு அச்சப்படுவதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த வாள்வெட்டு சந்தேக நபருக்கு பயந்து 6 குடும்பங்கள் மாளிகை திடல் கிராமத்திலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு வாள்வெட்டு சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றம் குறுகிய காலத்தில் பிணை வழங்குவதால் குறித்த சந்தேக நபர் தொடர்ச்சியாக இவ்வாறு வாள்வெட்டு சம்பவங்களில் ஈடுபடுவதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
நெடுந்தீவில் உள்ள 8 பாடசாலைகளில் 6 பாடசாலைகளும், அனலைத்தீவில் 3 பாடசாலைகளும், எழுவைத்தீவில் 1 பாடசாலையும் அதிகஷ்ட பிரதேசத்திலிருந்து நீக்கப்பட உள்ளன என்று வடக்கு ஆளுநர் நா. வேதநாயகனிடம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
அந்த பாடசாலைகளின் அதிபர்களாலே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளுக்கு ஆசிரியர்கள் வருவதற்கு பின்னடிக்கும் நிலை காணப்படுகிறது. அதிகஷ்ட பிரதேசங்களிலிருந்து இந்த பாடசாலைகள் நீக்கப்பட்டு அதற்கான கொடுப்பனவு ஆசிரியர்களுக்கு கிடைக்காமல் போனால் நிலைமை இன்னமும் மோசமாகும் என்று இதன்போது தெரியப்படுகின்றது. மத்திய கல்வி அமைச்சாலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று நேற்றைய தினம் ஆளுநரை சந்தித்த போது குறித்த பாடசாலைகள் அதிபர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். வடமாகாணங்களில் ஆசிரியர் இடமாற்ற கொள்கையை சராசரியான முறையில் நடைமுறைப்படுத்துமாறும் தற்பொழுது உள்ள ஆசிரியர் இடமாற்றத்தில் அரசியல் பாகுபாடு மற்றும் பழிவாங்கல் காணப்படுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. தற்போது உள்ள அரசாங்கத்தின் கீழ் சில அதிகாரிகள் அவர்களின் சுய லாபத்துக்காகவும் அரசாங்கத்தினுடைய ஆசிரியர் தொழிற்சங்கத்தின் நன்களுக்காகவும் செயற்பட்டுக் கொண்டுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக கஷ்டப்பட்ட அதி கஷ்டப்பட்ட பிரதேசங்களில் பணிபுரிந்த ஆசிரியர்களுக்கான இடமாற்றங்கள் சராசரியான முறையில் வகுக்கப்படவில்லை எனவும் குறித்த இடமாற்றங்களில் பல குறைபாடுகள் உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மகியங்கனை ஆதிவாசி கிராமத்தில் ரூபாய் 30 கோடி ரூபாய் மதிப்புள்ள கஜமுத்துக்கள் மீட்பில் சந்தேக நபர் ஒருவரை வனவிலங்கு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர்.
ஒரே இடத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட நாட்டிலேயே இதுவே மிகப்பெரிய கஜமுத்து தொகுதி என்று வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவரிடமிருந்து 30 கஜமுத்துக்கள், சிறுத்தையின் தோல், யானை தந்தம், சிறுத்தையின் எண்ணெய், கருங்காலி மரம் மற்றும் நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஆகியவை கைப்பற்றப்பட்டுள்ளன. வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கணிசமாக பாதுகாக்கப்படும் தம்பு தாவரத்தின் பகுதிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விசாரணையின் போது சந்தேக நபர் யானை தந்தங்களை பயன்படுத்தி பல்வேறு கலைப்பொருட்களை தயாரித்து நீண்ட காலமாக இந்த கடத்தலில் ஈடுபட்டு வந்தது தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வனவிலங்கு அதிகாரிகளின் பொறுப்பில் வைத்து விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாணவர்களுக்கு கல்வி அமைச்சின் மகிழ்ச்சி தகவல். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. செவ்வந்தி கைதின் பின்னணி, போலீசார் கவனத்தை திசை திருப்ப வகுத்த ரகசிய திட்டம். தேர்தலை நடத்த வேண்டும் என்பதே தமிழ் பேசும் மக்களின் கோரிக்கை, வரதராஜ பெருமாள் கருத்து. 11 மாவட்டங்களுக்கு விடுத்திருந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிப்பு. யாழ் குடத்தனையில் வாளுடன் உலாவி திரியும் இளைஞர் அதிகாலையில் சுற்றி வளைத்த போலீஸ் ராணுவம்.
யாழ் தீகவ பாடசாலைகள் நீக்கம், வெடிக்கும் மற்றுமொரு சர்ச்சை. 30 கோடி ரூபாய் பெறுமதியான பொக்கிஷம் ஒரே இடத்தில் மீட்பு, சந்தேக நபர் மடக்கி பிடிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.